கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்காதா? கிடைக்காத வரைக்கும் விடமாட்டேன் அப்படின்ட்டு பொங்கி எழுந்திருக்கிறாரு சீமான். ஏன்? தொடர்ந்து பாருங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.
நாம் தமிழர் கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காகவே எங்க கரும்பு சின்னத்தை இவங்க தரமாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்ட்டு சீமான் வந்து கடுமையா காட்டம் பண்ணியிருக்கிறாரு. நிச்சயமா கரும்பு சின்னத்தை நான் வாங்கியே தீருவேன் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்கிறாரு. இப்ப நாடாளுமன்ற தேர்தல் சீக்கிரத்துல வரப்போகுது. அரசியல் களம் அனல் பறக்க தொடங்கிச்சு. கூட்டணி பேச்சுவார்த்தையும் தொடங்கி தொகுதி பங்கீடு வரை தேர்தல் பணிகள் அரசியல் கட்சிகள் விறுவிறுப்பா ஈடுபட்டு வராங்க. அங்கங்கே கூட்டணி எப்படி வந்து முடிவு பண்றது, யார் யார் எங்க நிக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டு வருது. நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் புதுச்சேரியில தனித்து போட்டியிட இருக்கிறதா அவங்க அறிவிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல சில நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் அறிவிச்சிட்டாங்க நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். இதுல பாத்தீங்கன்னா இப்ப வேட்பாளர்கள் பெயரோட கரும்பு விவசாய சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்காக முதல் கட்சியா நாம் தமிழர் கட்சி பிரச்சாரத்தையும் தொடங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப பாருங்களேன், தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துல தேர்தல் களத்துல போட்டியிட்டு வரும் நாம் தமிழர் கட்சி முதல்ல இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல போட்டியிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க இந்த கரும்பு விவசாய சின்னத்துக்கு வந்தாங்க. இப்ப பெரும்பான்மை கட்சியில பெரிய காம்படிஷன் கொடுக்கக்கூடிய கட்சியா வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வந்திருக்குது. இவங்களோட அசூர வளர்ச்சியை தடை செய்யணும் அப்படின்றதுக்காகவே வேணும்ட்டே தேர்தல் ஆணையம் இப்படி பண்ணுது அப்படின்ட்டு சீமான் தரப்புல சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்த கரும்பு விவசாய சின்னம் இப்ப கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கியா என்ற கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இதை எதிர்த்து தான் கரும்பு விவசாய சின்னத்தை தங்களுக்கு ஒதுக்கணும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இது தொடர்பாக கடந்த வாரம் நடைபெற்ற விசாரணையில முன்னுரிமை அடிப்படையில தான் நாங்க பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்கணுமே தவிர எந்த விதமான உங்க மேல எந்த ஒரு கசப்பின் அடிப்படையிலும் செய்யல அப்படின்ட்டு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. இருதரப்பு வாதங்களையும் எழுத்துப்பூர்வமா தாக்கல் செய்ய சொல்லிட்டு அதுக்கப்புறம் தேதி குறிப்பிடாம இதை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் உரிய விதிமுறைகளை பின்பற்றி தான் இந்த சின்னத்தை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. மனுதாரர் சொன்ன மாதிரி எந்த முறைகேடும் இல்லை அப்படின்றத நீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்கிறாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி பரிசீலனை செய்யக்கூடிய மனுவை தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்ற உத்தரவை டெல்லி உயர்நீதிமன்றம் இணையத்துல நேத்தைக்கு பதிவேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால பயங்கர அப்செட்டா இருக்கிறாரு சீமான். ஸோ எப்படியாவது இதை மீட்டெடுப்பன்ற ஒரு விஷயத்துல அவர் வெறியா இருக்கிறாரு. ஆனா இவங்களுக்கு கரும்பு சின்னம் கிடைக்கிறது கண்டிப்பா ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்குது. பார்க்கலாம் சீமான் என்னதான் செய்ய போறாருன்ட்டு.
வல்லவன் உங்களில் ஒருவன்.